ஹாய் கைஸ், லைஃப்ல ஸ்ட்ரெஸ். சரி, எதனால ஸ்ட்ரெஸ்? வேலை இல்லை, பணம் தேவையான அளவு இல்லை, மனசுல அமைதி இல்லை. சரி, இதுக்கு திருப்புகழ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாமா? இப்ப நீங்க கைத்தல நிறைக்கனி அந்த பாடல்ல பிள்ளையார் எல் எப்பவும் பார்த்தீங்கன்னா எப்பயும் அவரோட தும்பிக்கை வளைந்தே இருக்கும். சரிங்க, அந்த தும்பிக்கை வச்சு அவர் தடையெல்லாம் உடைச்சிருவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கிடையாது. ஏன்னா அவர் அதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க ஃபிளெக்சிபிளா இருக்கணும் அப்படின்னு சொல்வாரு. இந்த உலகத்துல வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, பிடிவாதம் ஒரு அறிவுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதுதான் கிடையாது. ஃபிளெக்சிபிலிட்டி, அதாவது வளைந்து கொடுக்கும் தன்மை தான் அறிவு, இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த பாடல்ல வந்து விநாயகரை வர்ணிக்கும் போது மட்டவிழ் மலர்கொடு அப்படின்னு சொல்றாங்க. மட்டவிழ் மலர்கொடுனா மென்மையானவர் அப்படின்னு அர்த்தம். இப்ப மென்மை வந்து பல இடத்துல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா பலவீனம் அப்படின்னு தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா மென்மை என்பது பலம், பிரத்யேகமான பலம். விநாயகர் வந்து ஏன் வெற்றி கடவுள் அப்படின்னா அவர் மென்மை தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அமைதி வந்து ஒரு உயர்ந்த சக்தி, அது மென்மையினால் கிடைக்கும் அப்படின்னு இதுல சொல்றாங்க. சரிங்க, அடுத்தது கற்பக கணபதி பார்த்திருக்கீங்களா? கற்பக கணபதின்றவர் யாரு? கற்பக விருட்சத்தோட கான்செப்ட். கற்பக விருட்சம்னா என்ன? தேவலோகத்துல இருக்க ஒரு மரம். அந்த கற்பக விருட்சம் என்ன பண்ணுவாங்க? நீங்க கேட்டது கேட்டபடி ஆன் the spot கொடுத்துருவாங்க, டேக் it அப்படின்னு கொடுத்துருவாங்க இல்லைங்களா? சரி, அப்ப கற்பக கணபதி யாருங்க? கேட்டது கேட்டபடி கொடுப்பாரா அப்படின்னா அதுதான் கிடையாது. இப்ப வந்து நான் நேத்து சொல்லியிருந்தேன், நல்லா உழைக்கணும், சரி உழைக்கிறோம், கவனமா உழைக்கிறோம், சரி, உண்மையா இருக்கும், சரி, எளிமையா இருக்கும், எல்லாம் சரி. ஆனா உங்களுக்கு எது வேணும் எது வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு சரியா தெரியுமா? கரெக்டா கிளாரிட்டியா தெரியுமா? அப்படின்னா இன்னைக்கு நல்லதா படுறது நாளைக்கு என்ன ஆகும்? இப்ப ஒரு ஒரு லைஃப் சினாரியோ எடுத்துக்கோங்களேன். இன்னைக்கு நீங்க வந்து ஒரு லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்றீங்க, இவங்க தான் எனக்கு கரெக்ட் அப்படின்னு சொல்லி நீங்க சூஸ் பண்றீங்க. தாய் தந்தையெல்லாம் கூட எதிர்த்து திருமணமும் செஞ்சுக்கிறீங்க. நாளைக்கு அதே லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு வந்து ச்சே இவங்களை நாம எப்படி சூஸ் பண்ணோம், எதுக்கு சூஸ் பண்ணோம், ச்சே அப்படின்ற வெறுப்பு தட்டுது. சரிங்க, இந்த நிலைக்கு நம்ம திருப்புகழ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாமா? கைத்தல நிறைக்களி பாடல்ல மூன்றாவது பாடல்ல கடைசி வரி சொல்லியிருப்பாங்க, வித்தக மறுப்புடைய பெருமாளே அப்படின்னு விநாயகரை வர்ணிக்கிறாங்க. நான்காவது பாடல்ல கடைசி வரியில இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அறிவருளும் ஆணை முகவோனே. அப்படின்னா என்னன்னா, நமக்கு வித் வித்தகம்லாம் தெரியும், நமக்கு வித்தை தெரியும், அறிவு இருக்கு, எல்லாம் இருக்கு, படிச்சிருக்கோம், டிகிரி இருக்கு, டிசிஷன் எல்லாம் தெரியுது. ஆனா எது உங்களுக்கு நல்லது கெட்டது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அந்த அறிவை அந்த ஞானத்தை கொடுப்பவர் கற்பக கணபதி. சரிங்களா? எது நல்லது எது கெட்டது அப்படின்னு உங்களுக்கு தெரிச்சுனாலே உங்களோட லைஃப் வந்து பாதி கிளியர், மிச்ச பாதியை வந்து இறைவன் பார்த்துப்பார். சரிங்களா? சரிங்க, இப்ப வந்து உங்களுக்கு விநாயகர் வந்து நல்லது எது கெட்டது எது அப்படின்னு பிரிச்சு பார்க்கக்கூடிய ஞானத்தை கொடுத்துடுறாருன்னு வைங்களேன். இன்னொரு பெஸ்ட் ஐடியா இருக்கு. அது வந்து உங்களுக்கு இந்த ஞானத்தை விட பெரும் ஞானம் அப்படின்னு சொல்றாங்க திருப்புகழ்ல. அது என்ன அப்படின்னா பரிபூர்ண சரணாகதி.
நீங்க செய்ய வேண்டிய அத்தனையும் உண்மையாக நேர்மையாக நல்லபடியா செஞ்சு முடிச்சிருங்க. உங்களையும் நீங்க சரி பண்ணிக்கங்க. சரி பண்ணிட்டு அப்படியே சரணாகதி பண்ணிட்டீங்க, உங்களுடைய செயலை அப்படியே சரணாகதி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக சத்தியமாக வெற்றி கிட்டும் அப்படின்றதுதான் இந்த பாடலோட கருத்து. இப்ப கைத்தல நிறைக்கனி அப்படின்றது ஒரு பாடல் வரிகளை தாண்டி ஒரு லைஃப் ரீசெட் பட்டன் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளை மீண்டும் சந்திப்போம். பை.